ஹாய் ஹால், இன்னைக்கு நம்ம ப்ரெக்னென்சி சம்மந்தமான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நான் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து ப்ரெக்னென்சி சம்மந்தமான வீடியோஸ் நிறையவே நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு டைம் இருக்கும்போது போய் பாருங்கள். ஒருத்தங்க என்கிட்ட கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, சென்னையிலேயே பார்த்தீங்கன்னா எந்த ஹாஸ்பிட்டலுக்கா Delivery வந்து நல்லா பார்ப்பாங்க, ஸோ நீங்கள் எங்கே பார்த்துட்டு இருக்கீங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அதை பற்றிலாம் எனக்கு தெரியாது. பட் வந்து நான் வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்ருக்கேன். ஸோ அந்த ஹாஸ்பிட்டலோட டீட்டெயிலை பற்றி உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெக்னென்சி கன்ஃபர்மேஷன் ஆன உடனே பார்த்தீங்கன்னா நான் வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லாம் எங்கேயுமே நான் checkup பண்ணுறதே கிடையாது. ஜஸ்ட்டு வந்து போய் பார்த்துட்டு டேப்லெட் மட்டும் வாங்கிப்பேன். Folic acid tablet, iron tablet, calcium tablet, இதை மட்டும் பார்த்தீங்கன்னா நான் ஜஸ்ட்டு checkup மாதிரி பண்ணிவிட்டு டேப்லெட் மட்டும் வாங்கிப்பேன். மற்றபடி டெஸ்ட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் வந்து checkup பண்ணிக்கிட்டேன். ப்ரெக்னென்சி கன்ஃபர்மேஷன் ஆன உடனே பார்த்தீங்கன்னா நான் வந்து எனக்கு நியர்பையில் இருக்கக்கூடிய அரசு ஹாஸ்பிட்டலில் தான் நான் பார்த்துட்ருக்கேங்க. ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா எல்லா டெஸ்ட்டுமே வந்து அங்கேயே எடுத்துடுறாங்க. ஆரம்பத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் நான் போனதுலேருந்தே பார்த்தீங்கன்னா அந்த கார்டு போட்டது, ஸோ அதுக்கப்புறமா ஹெச்ஐவி டெஸ்ட்டு, என் ஹஸ்பண்டுக்கு ஹெச்ஐவி டெஸ்ட்டு, ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக எடுக்கக்கூடிய டெஸ்ட்டு. ஸோ எல்லாமே வந்து அவங்க வந்து எல்லாமே எடுத்து நோட்லேயே வந்து அப்டேட் பண்ணிடுறாங்க. இதை தவிர்த்து ஃபஸ்ட்டு மந்த் நீங்கள் போகும்போது glucose test, BP, weight, HB, thyroid எல்லாமே பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிறாங்க. தைராய்டு மட்டும் வெளியே எடுக்கிற மாதிரி இருக்கும், ஸ்கேன் மட்டும் வெளியே எடுக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி எல்லா டெஸ்ட்டுமே வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லே எடுத்துடுறாங்க. ஸோ நானும் பார்த்தீங்கன்னா சரி ஓகே இந்த வாட்டியும் வந்து செகண்ட் ப்ரெக்னென்சி அப்பவும் நம்ம குரோம்பேட் ஜிஹெச்சே பார்த்துக்கலான்ற மாதிரி ஐடியாவில் தான் இருந்தேன். பட் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டுக்கு ஒரு கால் பண்ணியிருந்தேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்களோட அண்ணி வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் தான் பார்த்துட்டு இருக்காங்க, ரொம்ப நல்லா பார்க்குறாங்க, நார்மல் வந்து ட்ரை பண்ணுறாங்க, ஸோ அங்கேயே வந்து ஒரு வாட்டி நீ விசிட் பண்ணி பாரு அப்படின்ற மாதிரி என் ஃப்ரெண்டு சொல்லியிருந்தா. நானும் பார்த்தீங்கன்னா சரி ஓகே, இங்கேருந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து 16 கிலோமீட்டர் வரும் பூந்தமல்லி. ஸோ அதனால் வந்து நான் யோசிச்சேன், ஐயோ இவ்வளோ லாங்காக, அப்போ Delivery பெயின் வந்துருச்சுன்னா இவ்வளோ லாங் நம்ம போகணுமான்ற மாதிரிலாம் ஒரு மாதிரி பயந்தேன். சரி ஓகே அவள் சொல்கிறான், நம்ம விசிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்ற மாதிரி தான் நானும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டலுக்கு தேவையான ரிப்போர்ட்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு வர சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா நான் வந்து பூந்தமல்லி பனிமலர் ஹாஸ்பிட்டல் இருக்குது பார்த்தீங்களா, மெடிக்கல் காலேஜ். ஸோ அங்கே தான் நான் போய் பார்த்துருந்தேன். ஸோ முன்னாடியே அப்பாயின்மெண்ட்காக கால் பண்ணியிருந்தேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கவர்மெண்ட்ல போட்ட கார்டு இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அந்த கார்டும் ஆதார் கார்டும் வேணுன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு கவர்மெண்ட்ல போட்ட கார்டு அப்புறம் வந்து ஆதார் கார்டு மட்டும் எடுத்துகிட்டு போங்க. உள்ளே நீங்கள் ரிசப்ஷன் லிஸ்ட்டில் சொன்னீங்கன்னா உங்கள் ஆதார் கார்டை வந்து சிஸ்டமில் போட்டு ஒரு ஃபோட்டோ மாதிரி உங்கள் ஃபோனில் எடுத்து உங்கள் கையில் கொடுத்துருவாங்க. இதை வச்சு நீங்கள் போய் ஓபி போடுற மாதிரி இருக்கும். ஸோ ரொம்ப பெரிய ப்ராசஸ்லாம் கிடையாது. ஜஸ்ட் ரிசப்ஷனிஸ்ட்டு போயிட்டு அவங்க கிட்ட போயிட்டு ஒரு சில டீட்டெயில்ஸ் இப்போ தான் நான் வரேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களோட ஆதார் கார்டும் உங்களோட அந்த பெரிய அந்த கவர்மெண்ட் கார்டும் வந்து போட்டிருப்பீங்க இல்லையா, ஸோ ஆரம்பத்தில், ஸோ அந்த கார்டு மட்டும் எடுத்துகிட்டு போய் கொடுத்தீங்கன்னா அவங்க சிஸ்டமில் ஏற்றி ஆதார் கார்டை வந்து ஒரு ஃபோட்டோ மாதிரி எடுத்து உங்கள் ஃபோனில் கொடுத்துருவாங்க. ஸோ இதை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் ஓபி ரெஜிஸ்ட்ரேஷனுக்காக போகிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு வாட்டி போகும்போது நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு போனால் போதும், அடுத்த வாட்டியில் ஓபி போடணுன்ற அவசியமே கிடையாது.
நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா நாங்கள் போயிட்டு இதை காமிச்சிட்டு அப்புறம் வந்து பனிமலர் கார்டு மாதிரி சொல்லி அவங்களே வந்து ஒரு நோட் மாதிரி கொடுத்துட்றாங்க. ஸோ அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி டெய்லி checkup போகிறது, வாரத்தில் checkup போகிறது எல்லாமே டீட்டெயில்ஸ் எல்லாம் டாக்டர் வந்து அதில் தான் நமக்கு வந்து எழுதி கொடுப்பாங்க. ரொம்ப சின்ன ப்ராசஸ் தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நான் போகும்போதே பயந்தேன், ஐயோ எவ்வளோ ஆகுமோ அப்படின்ற மாதிரி ரொம்ப பயந்தேன். பட் அப்படிலாம் கிடையவே கிடையாது. இந்த ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா ப்ரெக்னன்சிக்கு மட்டுமே உங்களுக்கு வந்து ஃப்ரீ தான். ஸோ டெலிவரிக்கு எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ தான். மற்றபடி வந்து மேல் செலவு மட்டும் ஆகுன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ நான் இதை பற்றியுமே உங்களுக்கு நான் லாஸ்ட்டில் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஓபி போட்டுட்டு 150 நம்பர் போக சொன்னாங்க. 150க்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயே வந்து 140 எங்கே இருக்குது, 141 எங்கே இருக்குது, 150 எங்கே இருக்குன்ற மாதிரி போர்டு போட்டிருப்பாங்க. ரொம்ப ஈஸியாகவே இருக்கும், கன்ஃபியூஷனே ஆக வேண்டாம். 150 ரூமுக்கு போயிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபஸ்ட் டைம் போகிறதுனால ரொம்ப லேட்டாக போயிட்டேன். அதனால பார்த்தீங்கன்னா 74 பேர் இருந்தாங்க. 74 பேர் பார்க்கறதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா எனக்கு 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு. நீங்கள் காலையில் கொஞ்சம் சீக்கிரமாக போயிட்டீங்கன்னா 8 o'clock அந்த மாதிரி போயிட்டீங்கன்னா 4 பேர் 5 பேர்லேயே டக்குன்னு பார்த்துட்டு வந்துடலாம். கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ இது ஒன்று தான். நான் வந்து பார்த்தீங்கன்னா 74வது நம்பர் கரெக்டாக நம்பர் வைஸாக உட்கார வைக்கிறாங்க. இப்போ 1 2 3னா 74வது நம்பர் எங்கே இருக்கோ ஸோ அந்த நம்பர் உட்கார வச்சு கரெக்டாக தான் அவங்க வந்து அனுப்புகிறாங்க. ஃபஸ்ட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா உங்களோட கவர்மெண்ட் கார்டு, கவர்மெண்ட் நோட்டு, அப்புறம் ஆதார் கார்டு இதெல்லாம் மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு போயிடுங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ரிசப்ஷனிஸ்டில் போயிட்டு முன்னாடி 150லேயே பார்த்தீங்கன்னா ரிசப்ஷனிஸ்டில் இருப்பாங்க. ஸோ அவங்க கிட்ட போயிட்டு இப்போ தான் 9th month, நான் இப்போ தான் டெலிவரிக்காக தான் பார்க்கறதுக்காக வந்திருக்கேன். நீங்கள் நினைப்பீங்க 5th month ஆயிடுச்சு, 7th month ஆயிடுச்சு, இதுக்கு மேலே போய் பார்க்க முடியாது அப்படிலாம் கிடையாது. நான் இப்போ டெலிவரிக்காக தான் 9th month தான் அந்த ஹாஸ்பிட்டல் நான் போய் பார்க்குறேன். ஸோ நீங்கள் எப்போ வேணாலுமே நீங்கள் போய் பார்க்கலாம். போகும்போது இந்த ப்ரூஃப் மட்டும் எடுத்துகிட்டு போயிடுங்க, ஓகேங்களா? ஸோ போன உடனே பார்த்தீங்கன்னா இப்போ தான் 9th month நான் டெலிவரிக்காக வந்திருக்கேன், ஸோ டெலிவரி இங்கே தான் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா நோட்டில் வந்து எழுதி கொடுத்துருவாங்க. பக்கத்துலேயே வந்து பிபி, வெயிட்டு எல்லாமே செக் பண்ணிக்கிறாங்க. செக் பண்ணிவிட்டு 74ஆம் நம்பரில் உட்கார வச்சிடுறாங்க. ஒரு மணி நேரம் பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் பேஸ் பண்ணி தான் வந்து போயிட்டு இருக்க மாதிரி இருந்தது லைனு. ஒரு மணி நேரம் கழிச்சு பெல் அடித்து டாக்டர் கூப்பிடுவாங்க. உள்ளே போன உடனே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நீங்கள் ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்களா, ஸோ எல்லா டீட்டெயிலுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கலெக்ட் பண்ணுறாங்க. ஸோ ஒவ்வொரு டீட்டெயிலுமே பார்த்தீங்கன்னா அவங்களோட நோட்டில் எழுதி ஃபஸ்ட்டு ஸ்கேன் எப்படி இருக்குது, என்னென்ன டெஸ்ட்லாம் எடுத்தீங்க, எல்லா டீட்டெயிலுமே வந்து அந்த நோட்டில் எழுதிடுறாங்க. ஸ்கேன் வந்து பார்த்தீங்கன்னா first month, third month, fifth month, seventh month எல்லா ஸ்கேனுமே எடுத்து பார்க்குறாங்க. டீட்டெயிலாக பார்த்து அந்த ஸ்கேனை பற்றின டீட்டெயில் எல்லாமே பார்த்துட்டு தான் நமக்கு எல்லா பார்ப்பாங்க நார்மலாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ ஒரு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நமக்கு 20 மினிட்ஸாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, எல்லா டீட்டெயிலுமே பார்க்குறாங்க. அப்புறம் வந்து எனக்கு வந்து ஹெச்பி லெவல் ரொம்ப கம்மியாக இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ அந்த நோட்லேயே இருந்தது. அதை வச்சு பார்த்துட்டு அனிமியா ரொம்ப இருக்குமா, நீ வந்து சாப்பிட்றியா, டேப்லெட் போடுறியா அப்படின்னு கேட்டாங்க. டேப்லெட் போட்டுட்டு தான் இருக்கேன், பட் 9.7 தான் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அப்போவே 6 இன்ஜெக்ஷன் போட்டுட்டேன் இல்லையா. ஸோ அதனால வந்து அவங்க என்ன சொன்னாங்க, நான் ஒரு பிளட் டெஸ்ட்டில் எழுதி கொடுக்குறேன், ஸ்கேனும் எழுதி கொடுக்குறேன், 9th month ஸ்கேனும் எழுதி கொடுக்குறேன், இங்கேயே எடுத்துருவாங்க. ஸோ இங்கே வந்து எல்லாமே ஃப்ரீ தான், பிளட் டெஸ்ட்டும் டெஸ்ட்டு எல்லாமே ஃப்ரீ, ஸ்கேனும் எல்லாமே ஃப்ரீ. நீங்கள் ஆரம்பத்துலேருந்து ப்ரெக்னன்சி பார்க்குறீங்கன்னா ஃபஸ்ட்டு மந்த்லேருந்து எடுக்கக்கூடிய எல்லா ஸ்கேனுமே உங்களுக்கு ஃப்ரீ தான், டெஸ்ட்டுமே உங்களுக்கு ஃப்ரீ தான். ஸோ அதுக்காகலாம் நீங்கள் காசு வந்து ஸ்பெண்ட் பண்ணவே வேண்டாம். ஸோ இதை பற்றிலாம் எனக்கு தெரியாது, எனக்கு இப்போ தான் தெரியும். 9th month நான் ஸ்கேன் எடுக்கிறதுக்காக போயிருந்தேன் இல்லையா, கொஞ்சம் முன்னாடியே போயிருந்தேன்னா அப்பாயின்மெண்ட் பேஸ் பண்ணி எனக்கு கரெக்டாக வந்திருக்கும். 9th month போனதுனால இப்போ வந்து எனக்கு 35 வீக்ஸ் கிட்ட அரௌண்ட் ஆயிடுச்சு. ஸோ அதனால வந்து ஸ்கேன் வந்து 21ஆம் தேதி சொல்லிட்டாங்க. எனக்கு May 9 date. 21ஆம் தேதின்னும் போது கொஞ்சம் இடிக்கும் இல்லையா. ஸோ அதனால வந்து நான் திருப்பி டாக்டர் கிட்ட போய் கேட்டிருந்தேன், ஸ்கேன் வந்து 21ஆம் தேதி அப்பாயின்மெண்ட் சொல்கிறாங்க, ஸோ என்ன பண்ணலான்னு கேட்டோடனே சரி நீ வெளியே கூட எடுத்துகிட்டு வந்துருமா, ஸ்கேன் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால நான் வெளியே வந்து அரம் ஸ்கேனில் போயிட்டு ஸ்கேன் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டேன். இது கூட பிளட் டெஸ்ட்டும் எழுதி கொடுத்துட்டாங்க. பிளட் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து 3000 ருபீஸ் வந்தது. பட் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களுக்கு பிளட் டெஸ்ட்டு எல்லா டெஸ்ட்டுமே வந்து ஃப்ரீன்றதுனால நெட் டிஸ்கவுண்ட் சொல்லி 0ன்னு போட்டு கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த டெஸ்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் வந்து பிளட் டெஸ்ட் வந்து கொடுத்துட்டு அடுத்த வந்து ஒரு 14ஓ இல்லை ஒரு 13ஓ என்னன்னு தெரியல, டேட் சரியாக எனக்கு ஞாபகம் இல்லை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை வியாழக்கிழமை தான் வந்து நமக்கு வந்து checkup பார்ப்பாங்க. திங்கக்கிழமை நான் வந்து பிளட் டெஸ்ட் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். பிளட் டெஸ்ட்டில் வந்து ஹீமோகுளோபின் பார்த்தீங்கன்னா 10.5 கிட்ட வந்துருச்சு. ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஸோ அதுவே வந்து எனக்கு கம்மின்னு தான் சொன்னாங்க, இன்னும் நல்லா அயன் டேப்லெட்ஸ்லாம் சாப்பிட்ணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரிங்க டாக்டர் நான் சாப்பிட்றேன்றது சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் வந்து வயிறு செக் பண்ணாங்க. ஒரு 5 மினிட்ஸ் கிட்ட வந்து வயிறு ஃபுல்லாக செக் பண்ணாங்க. ஹார்ட் பீட் கேட்குதா, நல்லா ஹார்ட் பீட் கேட்குதா பாருமான்னு எனக்கே காமிச்சாங்க. ஸோ அவங்களோட checkup எல்லாமே வந்து நல்லா இருக்குது. ஹாஸ்பிட்டலோட அட்மாஸ்பியர் எல்லாமே வந்து நல்லா இருக்குது. ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாகவும் இருக்குது. கண்டிப்பாக வந்து நம்ம நார்மல் Delivery அப்படின்றத தான் ட்ரை பண்ணுறாங்க. ஏன்னா எனக்கு பக்கத்தில் இருக்கவங்க கிட்ட வந்து நான் விசாரித்தேன், அவங்க வந்து ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்ட்டு இங்கே தான் பார்த்துருந்தாங்களாம். இப்போ ரெண்டாவது வந்து ப்ரெக்னன்சிக்கும் இங்கே தான் பார்க்குறாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நார்மல் டெலிவரினா 10க்குள்ளே நமக்கு ஆகும். ஏன்னா மேல் செலவுனா குளுக்கோஸு டெஸ்ட்டுலாம் வந்து ஃப்ரீ தான். மற்றபடி மாத்திரை டிப்ஸு இதுக்கு மட்டும்தான் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி எல்லாமே ஃப்ரீன்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. எனக்கும் ஓகே இந்த ஹாஸ்பிட்டல் பார்க்கலான்ற மாதிரி தோணுச்சு. அதனால ஓகே இங்கேயே நம்ம Delivery பார்த்துக்கலான்ற மாதிரி ஒரு ஐடியாவில் தான் இருக்கேன். ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, ஸோ எந்த ஹாஸ்பிட்டல் பெட்டராக இருக்குன்ற மாதிரி. நான் இது வரைக்கும் எந்த ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலும் போய் பார்க்கல. நான் போனது இந்த ஹாஸ்பிட்டல் தான். பட் எனக்கு இது வந்து இந்த ஹாஸ்பிட்டல் ரொம்ப வந்து நல்லா இருக்க மாதிரி தான் இருந்தது. நீங்களும் போய் பாருங்கள், பார்த்துட்டு நீங்கள் வந்து சொல்லுங்கள் உங்களோட கமெண்ட்ஸை. நீங்களும் வேறு ஏதாவது ஹாஸ்பிட்டல் பார்த்துருந்தீங்கன்னா அதை பற்றி டீட்டெயிலும் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதை பற்றி கமெண்ட்ஸை நீங்கள் கொடுக்கும்போது நிறைய பேருக்கு அந்த கமெண்ட்ஸ் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவங்களும் போய் பார்ப்பாங்க இல்லையா. ஸோ அதுக்காக தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிளட் டெஸ்ட்டு அப்புறம் வந்து ஸ்கேனும் வந்து எடுத்து கொடுத்துட்டேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா இன்னொரு 2 வீக்ஸ் கழிச்சு ஒரு ஸ்கேன் எடுக்கணுமான்னு சொன்னாங்க. ஆல்ரெடி 21 அப்பாயின்மெண்ட் போட்டிருக்கேன் இல்லையா, ஸோ அந்த அப்பாயின்மெண்ட்லேயே போய் நான் ஸ்கேன் எடுத்து அவங்ககிட்ட கொடுத்துருவேன். இப்போ 17ஆம் தேதி வியாழக்கிழமை வர சொல்லியிருக்காங்க. ஜஸ்ட்டு வந்து 9th மந்த்லேருந்தே பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் செக்கப்புக்கு வரணும். 8th மந்த்லேருந்தே வார வாரம் செக்கப் வர மாதிரி இருக்கும். மற்றபடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா 2 வீக்ஸ்க்கு ஒன்ஸ் கூட நீங்கள் செக்கப் வந்துக்கலாம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா என்னுடைய Delivery அப்டேட்டுன்னு சொல்ல முடியாது. Delivery பார்க்கக்கூடிய ஹாஸ்பிட்டலை பற்றி நான் டீட்டெயிலாக உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பூந்தமல்லி அவுட்டர் ரிங் ரோடு, அதாவது பூந்தமல்லியிலேருந்து நீங்கள் அவுட்டர் ரிங் ரோடு வழியாக வரணும். இப்போ நீங்கள் பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வரீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து லொக்கேஷன் மேப்பே நான் கொடுத்துட்றேன். எனக்கும் சரியா அது எங்கே இருக்குன்னு எனக்கே தெரியல. பட் நான் என் ஹஸ்பண்ட் கூட பைக்கில் தான் போவேன். ஸோ அதனால் வந்து எனக்கு சரியா எந்த இடம்ன்றது கன்ஃபியூஷன் ஆகுது. பட் ஹாஸ்பிட்டல்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேட்டை பஸ் ஸ்டாண்ட்னு ஒன்று இருக்கும். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக வந்து ஷேர் ஆட்டோ விடுறாங்க. நீங்கள் அங்கேருந்து பூந்தமல்லியிலேருந்து பேட்டை பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டீங்கன்னா அங்கேருந்தே உங்களுக்கு வந்து பனிமலர் ஹாஸ்பிட்டல் ஷேர் ஆட்டோ வரும். ஸோ அதுலேயே நீங்கள் ஃப்ரீயாக கூட வந்துக்கலாம். ஸோ நான் பஸ்ஸில் இது வரைக்கும் போகல, நான் பைக்கில் போனதுனால எனக்கு சரியான டீட்டெயில் அப்டேட் தெரியல. பட் உங்களுக்கு வந்து நான் லொக்கேஷன் மட்டும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிவிடுங்க. Thank you so much. Bye.